எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய ஜோதிர்லிங்க திருத்தலங்களின் வரிசையில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் சோமநாதபுரம் அருள்மிகு ஸ்ரீ சோமநாதர் திருக்கோயில். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் தென்மேற்கு கரையில் சோம்நாத் மாவட்டத்தில் பிரபாசப்பட்டின கடற்கரையில் சோமநாதபுரம் சிவன் கோவில் அமையப்பெற்றுள்ளது. இது இந்தியாவில் உள்ள பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்களில் முதன்மையானது ஆகும். இங்கு ஜோதிர்லிங்கத்தின் நேர் பின்புறமாக அமையப்பெற்றுள்ள சக்தி அம்மன் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் தேவியின் வயிற்றுப்பகுதி விழுந்த சக்தி பீடத்திற்குரிய இடமாக கருதப்படுகிறது. இத்தலத்தின் வரலாறு. இந்துக்களின் தொன்மையான புராணமான ஸ்கந்த புராணத்தில் ஜோதிர்லிங்க திருத்தலமான சோமநாதர் திருக்கோயில் வரலாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்திரன் தனது இருபத்தேழு மனைவியர்களில் ரோஹிணியிடம் மட்டுமே அளவு கடந்த அன்பு பாராட்டி மற்ற மனைவியர்களை புறக்கணித்து வந்தான். தனது இருபத்தாறு மகள்களின் துயரத்தைக் கண்டு சீற்றம் கொண்ட தந்தை சந்திரன் தொழுநோயால் தேய்ந்து போகக் கடவது என்று சாபமிடுகிறார். அதன் காரணமாக ஒவ்வொரு நாளும் தேய்ந்து வந்த சந்திரன் இறுதியில் சௌராஷ்டிரத்தின் கடற்கரையில் அமையப்பெற்றுள்ள பிரபாச தீர்த்தத்தில் சுயம்புவாகத் தோன்றிய சிவலிங்கத்தை சரணடைந்து நோய் நீங்கப் பெற்று சுகம் அடைகிறான். அதன்படி சந்திரன் தேய்ந்து தேய்ந்து வளரும் நிலை ஏற்படுகிறது. சோமநாதர் திருக்கோயிலின் சிவலிங்கமானது சூரியனைப் போன்ற பிரகாசத்துடன் பூமிக்கு அடியில் அமைந்திருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. மகாபாரதத்திலும் சந்திரன் இத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்ட வரலாறு கூறப்படுகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது அவதார முடிவின் போது இத்தலத்தில் உள்ள பிரபாசப்பட்டினத்தில் தங்கியிருந்த காலங்களில் வேடுவனின் கணையால் காலில் தாக்கப்பட்டு இறந்தார் என பாகவத புராணம் கூறுகிறது. உருவ வழிபாட்டினை எதிர்க்கும் இஸ்லாமிய மன்னர்கள் பல முறை சௌராஷ்டிர பகுதி மீது படையெடுத்து வந்து சோமநாதபுரம் திருக்கோயிலை ஆறு முறைகள் அடியோடு இடித்து தரைமட்டம் ஆக்கிச் சென்றுள்ளனர்.
பின்னர் முதல் முறையாக கிபி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதில் சௌராஷ்டிர தேசத்து வல்லபீபுர யாதவகுல மன்னரும், கிபி எண்ணூத்தி பதினைந்தில் கூர்சர பிரகதி வம்சத்தின் இரண்டாம் நாகபாதர் மன்னரும், ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டில் மாளவ நாட்டு போஜராஜனும் பாட்டான் நாட்டு சோலங்கி மன்னரும், பின்னர் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி எட்டாம் வருடம் சூதசமா வம்ச அரசன் மகிபாலன் என்பவரும், அதற்கு பிறகு அவர் மகன் கேன்கர் என்பவர் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டில் இத்திருக்கோயிலில் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்கிறார். அதற்கு பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டில் இந்தூர் நாட்டு அரசி அகல்யாபாய் ஹோல்கர், நாக்பூர் மன்னர் ராஜா போன்ஸ்லே, கோலாப்பூர் மன்னர் சத்ரபதி போன்ஸ்லே மற்றும் குவாலியர் மன்னர் ஸ்ரீமத் பாடில் புவா ஷிண்டே ஆகியோர் ஒன்று சேர்ந்து சிதைந்து போன பழைய சோமநாதபுரம் திருக்கோயில் அருகே புதிய சோமநாதபுர ஆலயத்தை மீண்டும் கட்டி எழுப்புகின்றனர். இறுதியாக விடுதலை பெற்ற இந்திய அரசின் உள்துறை அமைச்சரும் துணை பிரதமராக இருந்தவருமான சர்தார் வல்லபாய் பட்டேலும் உணவு அமைச்சராக இருந்த கே எம் முன்ஷியும் இணைந்து பொதுமக்களிடம் நிதிகள் திரட்டி சோமநாதரின் ஆலயத்தை மீண்டும் கட்டத் துவங்கினர். சோமநாதபுர கோயிலை மறு நிர்மாணம் செய்ய மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டில் இந்திய குடியரசுத் தலைவராக இருந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களின் தலைமையில் புதிய திருக்கோயிலுக்கு அடிக்கல் நாட்டும் விழாவும் நடைபெற்றது. புதிதாக கட்டப்பெற்ற சோமநாதரின் ஆலயம் இந்திய குடியரசுத் தலைவராக இருந்த சங்கர் தயாள் சர்மா அவர்களின் தலைமையில் ஜனவரி திங்கள் ஒன்றாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பொதுமக்களின் வழிபாட்டிற்காக திறந்து வைக்கப்பெற்றது. ஒருமுறை கஜினி முகமதுவால் ஆப்கானிஸ்தானுக்கு எடுத்துச் செல்லப்பட்ட சோமநாதர் திருக்கோயிலின் சந்தன கதவுகளை மீண்டும் இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்காக ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்த லார்டு எல்லன்பரோ என்பவர் முயன்றார். இதனால் ஆங்கிலேயரின் பலவிதமான கண்டனங்களும் தமது தாய்நாட்டின் மதத்திற்கு துரோகம் செய்ததாகவும் சிவலிங்க வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் தருவதாகவும் பலவிதமான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சாளுக்கியர்களின் கட்டிடக்கலை வடிவத்தில் இறுதியாக கட்டப்பட்ட சோமநாதர் திருக்கோயில் பிரமிடு வடிவத்தில் விசாலமாக கட்டப்பட்டு அழகு பொலிவுடன் திகழ்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சோமநாதபுரம் அருள்மிகு ஸ்ரீ சோமநாதரை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு ஜோதிலிங்க திருத்தலத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.